அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், குறிப்பாக உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மனக்குறை நீங்கி கஷ்டம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் மன நிறைவும் மன மகிழ்வும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி என்ன நிகழ்வு என்று பார்க்கும்போது, எண்ணி மூன்றே நாளிற்கு பிறகு வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டு தர்ப்பணம் கொடுத்து விரத வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னோரின் ஆசீர்வாதமும் அருளும் நிறைவாக கிடைப்பதால் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதோடு மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்துமே நீங்கி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிக வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளுவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் குரு பகவானுடன் சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துகின்றன. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதோடு செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான அதிரடியான வளர்ச்சியை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குருவுடன் இணைந்து சூரியனும் சந்திரனும் வலம் வருகின்றன. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பாலும் குருவின் அமைப்பாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் இந்த வேளையில் ஜென்ம ராசிக்கு கிடைப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
திருக்கணிதத்தின்படி சனி ஆறில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனியுடன் இணைந்து ராகுவும் பலம் வருகிறார். சனி ராகு இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, தொழில் உத்தியோக ரீதியான பிரச்சனைகள் விலகும். மன கவலையும் கஷ்டமும் நீங்கி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மங்களக்காரகனும் வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகனும் மோட்சக்காரகனும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் விலகுவதால் செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக சிறப்பாக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சப்தமத்தில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். ஜென்மத்தை பார்ப்பதால் எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான நல்ல பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்த முயற்சி அனைத்திலும் அலைச்சல் சிரமமின்றி வெற்றிகரமாக அமையும். கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் புதனும் வலம் வருகிறார். ராசிக்கு சகாயமானவர் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவது தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்திலிருந்து செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று கொடுப்பது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்றால் உறுதியாக இந்த விரத வழிபாட்டை வீட்டிலேயே மேற்கொள்ளலாம். அதனாலும் நிறைந்த நன்மையை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் நேரத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த வழிபாடு செய்வதன் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் விரதம் முழுமையாக இருக்க வேண்டும், படையல் இட வேண்டும். படையலிட்டு விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் காகத்திற்கு உணவளியுங்கள். அன்றைய தினத்தில் தவறாமல் நிச்சயமாக பல்வேறு வகையான தான தர்ம புண்ணிய காரியங்களை மேற்கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகத்தான புண்ணியத்தை அன்றைய தினத்தில் அன்னதானம் வழங்கும் போது நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அமைப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது ரெட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கும். இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த வேளையில் இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு என வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்றவை மேற்கொள்ளலாங்க. வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாம். அதே சமயம் கடன் வாங்குதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது முன்னோர் வருகைக்கு தடையாக இருக்கக்கூடிய கோலத்தை வீட்டின் வாசலில் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று கோலம் போடுவதை உறுதியாக தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது அன்றைய தினம் முழுவதும் கோபமாக பேசாமல் அனைவருடனும் இனிமையாக பேசுவது நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். இறைச்சி போன்ற கடினமான உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக உறுதியாகவே அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய முயற்சிகள், சுபகாரியங்கள் மற்றும் புதிதாக வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல் போன்றவற்றை தவறாமல் மேற்கொள்ளக்கூடாது. மேற்கொள்ள வேண்டும் என்றால் தங்களுடைய சுய ஜாதகத்தில் பிறந்த தேதியின் அடிப்படையில் பலன்களை பார்த்து அவை சாதகமாக இருக்கும் பட்சத்தில் மேற்கொள்ளலாம். சிலருக்கு நன்மையை நிறைவாக கொடுக்கும், அதே சமயம் சிலருக்கு சிரமத்தை ஏற்படுத்திவிடும். எனவே பல சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளும் போது உறுதியாகவே கண்ணை மூடிக்கொண்டு மேற்கொள்ளாதீர்கள். தசாபுத்திகளின் அடிப்படையில் பலன்களை மேற்கொண்டு பார்க்கும் போதுதான் நிறைவான மாற்றம் கிடைக்கும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மனக்குறை, கஷ்டம் போன்ற அனைத்தும் நீங்கி தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் உயர்வதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த அமாவாசை விரத வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும்.